ஓம் சாய்ராம். அனைத்து சாய் பக்தர்களுக்கும் வணக்கம். சாய்ராம். சாய் சீனு சாய்ராம். இன்றைய தினம் இந்த வீடியோ பதிவுல ஒரு அற்புதமான ஒரு பதிவை நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க சாய்ராம். சாய்ராம், நம்ம ஷிரடியில நம்ம சத்குரு சாய்நாதர் வந்து கிட்டத்தட்ட அறுபது வருடம் நம்ம பாபா வந்து துவாரகமாய் எனப்படும் மசூதியில வந்து பாபா வாழ்ந்தாரு. இந்த மசூதிக்கு வர பக்தர்களுடைய வாழ்க்கையில இருக்க எல்லா வித குறைகளும் நோய் நொடிகளும் பாபா வந்து தீர்த்து வச்சாரு. இது எல்லாமே ஆத்மார்த்தமா இன்று வரை நம்ம உணர முடியும். அதே போல பாத்தீங்கன்னா பாபா வாழும் காலகட்டத்துல பல பக்தர்கள் பாபாவை தேடிட்டு துவாரகமாய்க்கு வந்திருப்பாங்க. அப்போ பாபா கிட்ட வந்து பாபாவுடைய புகைப்படங்கள் எடுக்கணும்னு சொல்லிட்டு ஒரு சில பக்தர்கள் வந்து அனுமதி கேட்டிருப்பாங்க. பாபா புகைப்படம் வந்து அதிகமா எடுக்க மாட்டாரு. அப்படி பாபா அனுமதி கொடுத்து ஒரு சில புகைப்படங்கள் எடுத்திருக்காரு. அப்படி பாபா அனுமதி கொடுத்து அதுக்கப்புறமா எடுக்கப்பட்ட ஒரு புகைப்படத்தை தான் இப்ப நீங்க இந்த வீடியோல பார்த்துட்டு இருக்கீங்க. இந்த புகைப்படம் வந்து ஷிரடியில தான் எடுத்திருக்காங்க. ஷிரடியில வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறாவது வருடம் திரு பிலாஜி என்ற வீட்டுக்கிட்ட தான் பாபா அந்த பக்கம் போகும் பொழுது முதல்ல பாபாவுடைய அனுமதி இல்லாம இந்த புகைப்படம் எடுக்கப்பட்டது. அதுக்கப்புறமா பாபா அனுமதி கொடுத்த பிறகு முழுமையா இந்த புகைப்படம் எடுத்திருப்பாங்க. முதல்ல பாபா அனுமதி கொடுத்திருக்க மாட்டாரு. அப்ப அந்த புகைப்படத்துல பாபா தெரிய மாட்டாரு. அதுக்கப்புறமா பாபா கிட்ட கேட்ட பிறகு பாபா அனுமதி கொடுத்திருப்பாரு. அப்படிப்பட்ட புகைப்படம் எடுத்த அந்த இடத்துக்கு தான் நம்ம போயிட்டு இருக்கோம். சைரம், நீங்க துவாரகாமாயில இருந்து அப்படியே நேரா இப்ப நம்ம இந்த வீடியோல காட்டுறோம் பாத்தீங்களா, அப்படியே நேரா வந்தீங்கன்னா இந்த குருஸ்தானத்தை இப்ப நம்ம காட்டுவோம் பாருங்க. அந்த பாபாவுடைய புனிதமான வேப்ப மரம், அந்த வேப்ப மரத்தை நல்லா பாத்துக்கோங்க. இப்ப நம்ம இந்த வீடியோ பதிவுல காட்டுறோம் பாருங்க. இப்ப பாபாவுடைய குருஸ்தான் நம்ம காட்டுறோம். இந்த குருஸ்தானத்துக்கு எதிர்த்தா போல பாத்தீங்கன்னா சாய் நீலான்னு சொல்லிட்டு ஒரு கடை இருக்கும். அந்த கடைக்கு பக்கத்துல லெஃப்ட் சைட்லயே ஒரு சந்து போகும். அந்த சந்துல போனீங்கன்னா ஒரு பாபாவுடைய பாதங்கள் வச்சிருப்பாங்க. இந்த புகைப்படம் எடுத்ததுக்கு அடையாளமா அந்த இடத்துல பாபாவுடைய திருவடியை பாத்தீங்கன்னா ஷிரடி மக்கள் எல்லாமே ஒன்று கூடி ஒரு கருங்கலான பாபாவுடைய புனிதமான பாதம் வச்சிருப்பாங்க. இப்ப இந்த கடை பாத்தீங்கன்னா சாய் நீலா கடை பக்கத்திலே பாத்தீங்கன்னா லெஃப்ட் சைட்ல சந்து போகும். அந்த சந்துக்குள்ள போனீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறாவது ஆண்டு பாபாவுடைய அனுமதி பெற்று எடுக்கப்பட்ட ஒரு அற்புதமான புகைப்படம் தான் நீங்க இன்னைக்கு பார்க்க போறீங்க. அந்த புகைப்படம் எடுத்த காரணத்தால பாபாவுடைய பக்தர்கள், ஷிரடியில வாழ்ந்த பாபாவுடைய பக்தர்கள் என்ன பண்ணுவாங்கன்னா பாபா அந்த இடத்துல இருந்து அவர் ஆசீர்வாதம் பண்ண காரணத்தினால பாபாவுடைய திருவடியை வந்து ஒரு அச்சையா எடுத்து அதை வந்து கருங்கல்ல செஞ்சு அந்த இடத்துல பாபாவுடைய அடையாளமா பாபாவுடைய அந்த கமல திருப்பாதங்களை வந்து பிரதிஷ்டை பண்ணியிருப்பாங்க. ஷிரடிக்கு போற ஒவ்வொரு பக்தர்களுமே தவறாம நம்ம பாபாவுடைய அந்த புனிதமான பாதங்களை போயிட்டு வணங்குங்க. ரொம்ப ரொம்ப ஒரு அற்புதமான பாபாவுடைய அந்த திருப்பாதம் காண கண்கோடி வேண்டும். சைரம், இப்ப நம்ம வந்த வழியை நீங்க தெளிவா பாத்துக்குங்க. நீங்க நெக்ஸ்ட் டைம் ஷிரடிக்கு போனீங்கன்னா கண்டிப்பா இந்த பாபாவுடைய பாதத்தை வணங்குங்க. இப்ப நம்ம பாபா பாதம் இருக்கிற இடத்துக்கு வந்துட்டோம். இங்க பாருங்க சைரம், இந்த இடத்துல பாபாவுடைய பாதத்துக்கு பக்கத்துல பின்னாடி நம்ம வச்சிருக்கோம் பாத்தீங்களா, அந்த போட்டோ காட்டுறாங்க. பக்கத்துல பாபாவுடைய மூர்த்தி இருக்கு. இந்த இடத்துல பாபாவுடைய பாதம் வச்சிருக்காங்க பாத்தீங்களா. இந்த இடம் பாத்தீங்கன்னா பாபாவுடைய மிகப்பெரிய பக்தர் பாத்தீங்கன்னா பிலாஜி. அவர் வந்து ஷிரடி தான் பூர்வீகம். அவர் வீட்டுக்கிட்ட பாபா போகும் பொழுது பாபாவுடைய அனுமதி இல்லாம இந்த புகைப்படம் முதல்ல எடுப்பாங்க. முதல்ல பாபா அனுமதி கொடுக்க மாட்டாரு. அந்த புகைப்படத்துல பாத்தீங்கன்னா பாபா தெரிய மாட்டாரு. அதன் பின்னு பாத்தீங்கன்னா பாபாவுடைய அனுமதி கேட்டு இந்த புகைப்படம் எடுக்கப்பட்டிருக்கும். பாபாவும் அதுல தெல்ல தெளிவா தெளிவாரு. இந்த புகைப்படத்துல பாத்தீங்கன்னா ஒரு குழந்தை இருக்கு. இந்த குழந்தை பாத்தீங்கன்னா பக்கத்துல இருக்க நிமோன்கருடைய பேரை, நிமோன்கர் வந்து ஒரு கையை பிடிச்சிருக்காரு, இன்னொரு கையை பாத்தீங்கன்னா பூட்டி பிடிச்சிருக்காரு. பக்கத்திலே பாவோஜி ஷெண்டேல் வந்து பாபாவுடைய முதன்மை சேவகர், அவர் கொடை பிடிச்சு நிக்கிறாரு. பாபாவுக்கு அப்படியே ஆப்போசிட்ல பாத்தீங்கன்னா ஒரே ஒரு நபர் நிற்பாரு. அவர் பேர் பாத்தீங்கன்னா திரு காஷிராம் ஷிம்பி. இப்படி பாபாவுடைய அடியர்கள் எல்லாமே ஒன்று கூடி இந்த பாபாவுடைய புனிதமான திருப்பாதத்தை எடுக்கப்பட்ட இடம் பாத்தீங்கன்னா ஷிரடியில இருக்க பாபாவுடைய பக்தர் திரு பிலாஜி என்ற பக்தர் வீட்டுக்கிட்ட தான் இந்த புகைப்படத்தை எடுத்திருக்காங்க. அப்படி புகைப்படத்தை எடுத்ததால ஷிரடியில வாழும் பக்தர்கள் பாத்தீங்கன்னா பாபாவுடைய அந்த திருப்பாதம் வந்து இந்த இடத்துல பட்டதால கருங்கலான பாபாவுடைய புனிதமான பாதத்தை வந்து செஞ்சிருக்காங்க. இதுல பாபாவுடைய தோற்றம் பாருங்க. ஒரு பாதம் வந்து அவர் பூமியில தொட்டிருப்பாரு. இன்னொரு பாதம் பாத்தீங்கன்னா அந்த பாதத்துக்கு மேல அந்த கட்டை விரல் வந்து தொடுற மாரி பாபா கிருஷ்ணர் அவதாரமா இருப்பாரு. இந்த இந்த புகைப்படத்தை பார்க்கும் பொழுது ரொம்ப ரொம்ப ஒரு அற்புதமான ஒரு தோற்றம் இருக்கும். நிறைய சாய் பக்தர்கள் வீட்டுல வந்து இந்த புகைப்படத்தை வச்சிருப்பாங்க. ரொம்ப ரொம்ப ஒரு அற்புதமான புகைப்படம். இந்த புகைப்படம் ஷிரடியில திரு பிலாஜி வீட்டுக்கிட்ட தான் எடுத்திருக்காங்க. இப்போ இந்த புகைப்படத்துக்கு கீழேயே ஒரு பாதுகாவையும் பிரதிஷ்டை பண்ணிருக்காங்க. ஷிரடிக்கு போற ஒவ்வொரு சாய் பக்தர்களுமே தவறாம இது போல பாபாவுடைய அற்புத நிலைகளை கண்டிப்பா தெரிஞ்சுக்குங்க சைரம். ஷிரடிக்கு போனீங்கன்னா நேரா குருஸ்தானத்துக்கு பக்கத்துல சாய் நீலா சொல்லிட்டு ஒரு கடை இருக்கு. அந்த கடைக்கு பக்கத்திலே லெஃப்ட் சைட்ல ஒரு சந்து போகும். அந்த சந்தாண்ட வந்தீங்கன்னா இந்த பாதத்தை, பாபாவுடைய பாதத்தை நீங்க தொட்டு வணங்கலாம் சாய்ராம். ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். எல்லோருக்கும் இறைவன் ஒருவரே எஜமானர் ஷிரடி சாய்பாபா. ஸ்ரீ சாயை பணிக. அனைவருக்கும் சாந்தி நிலவட்டும். சச்சிதானந்த சத்குரு சாய்நாத் மகராஜ் கி ஜெய். சச்சிதானந்த சத்குரு சாய்நாத் மகராஜ் கி ஜெய். சச்சிதானந்த சத்குரு சாய்நாத் மகராஜ் கி ஜெய். அல்லா மாலிக்.